அம்பு தாக்கப்பட்டு அந்த புள்ள ஷஹீதாகுது. அந்த தாய் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திறந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களால தான் இது நடந்ததுன்னு சொல்லல. அது வந்து கேட்ட ஒரே ஒரு கேள்வி, யா ரசூலுல்லாஹ், என் மகன் சொர்க்கத்திலேயா நரகத்திலேயா? நீங்க சொல்லுங்க, என் மகன் சொர்க்கத்துலன்னு சொன்னா நான் நிம்மதியா சந்தோஷமா இங்கிருந்து போறேன், இல்லாண்டா நான் மௌத்து வரங்காட்டி என் மகனுக்காக வேண்டி தௌபாவுக்காக வேண்டி அழுதழுது இருப்பேன்னு சொன்னாங்க. அப்ப சொன்ன, யா உம்ம ஹாரிசா இன்னஹா லைசத் பிஜன்னா, அது ஒரு சொர்க்கம் அல்ல. ஃபஇன்னஹா ஜினானுன் ஃபஇன்ன இப்னகி ஃபி ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் ஆலா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தாயே, பல சொர்க்கங்கள் இருக்குது, அதுல உங்களோட மகன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் இருக்கிறார். பகின் யா ஹாரிசா, பகின் யா ஹாரிசா, நீ வயோதிபத்தை அடைஞ்சு கஷ்டப்பட்டு அடைய வேண்டியதை அல்லாஹ் உனக்கு வாலிப வயதிலே தந்துட்டானே, உனக்கு கிடைச்ச மாதிரி எனக்கும் கிடைக்கணுமேன்னு தாய் போடும். அதனால இந்த சாதிர் அல்லாட பாதையில மௌத்தாகிட்டார், தண்ணிக்குள்ள மூழ்கி மௌத்தாகிட்டார். அல்லாட கலாம தீன படிச்சு கொண்டு இருந்துட்டு அப்படியே தாய் தந்தையை பார்க்க போன ஒரு பயணம் அது. அதனால அல்லாஹ் அவருக்கு நாங்கள் ஆதரவு வைக்கணும், அல்லாஹ் ஒரு ஷஹீதாக ஆக்கணும். அதே போல அந்த தாய் தந்தைக்கு அந்த உம்மு ஹாரிசாட குணத்தை அல்லாஹ் நசீபாக்குவான். ஏற்பட்ட கலா கதிர பொருந்திக் கொள்ளக்கூடிய மனப்பாங்கு அல்லாஹ் நசீபாக்குவானாக. அதே மாதிரி அந்த பிள்ளைக்கு ஹாரிசாவுக்கு கொடுத்தது போல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லாஹ் கொடுப்பான். அன்புக்குரிய மாணவர்களே, அவங்களோட தாய் தந்தை நினைச்சிக்க மாட்டாங்க, எங்களோட பிள்ளை இவ்வளவு அவசரமா பிரிஞ்சு போகும். அந்த பிள்ளை நினைச்சிக்காது, இப்படியான ஒரு மதரசாவுக்குள்ளிருந்து லீவுக்கு போன நாள் அல்லாஹ்வை சந்திப்பேன், மௌத்தை சந்திப்பேன் என்று நினைச்சு போவாங்க. இதுதான் ஒரு மூமின் ரெண்டு விஷயத்தை எங்கேயுமே மறக்கப்படாது. ஒன்று, எனக்கு இப்ப மௌத்து வந்தா இந்த பிரயாணம் தீர்க்கப்படும், உம்மா அப்பாட்ட சொல்லிட்டாகிறேன், அனுமதியோடு ஆகிறேன், ஹலாலான ஒரு பிரயாணத்தில் ஆகிறேன், அல்லாஹ் சந்தோஷப்படுத்துற இடத்துல நான் ஆகிறேன், இப்ப மௌத்து வந்தா என்ன நிலைமை என்ன? அடுத்தது அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கான். இந்த ரெண்டும் ஒரு மூமின் உள்ளத்தை எந்த நேரமும் ஊசலாடி கொண்டிருக்கும். அதனால அவர் மட்டுமல்ல, அவரோட பயணம் போய் மௌத்தான எல்லாரையும் அல்லாஹ் சொர்க்கவாதிகளாக்கி வைப்பானார். இந்த நேரத்தில் நம்மளோட தாய் தந்தை மாற நீங்க யோசிங்க. இப்படியான இழப்புகள் உண்மையிலே அவங்களோட இழப்பை விட, அவங்களோட இறப்பை விட ஆக பாரமானதுதான் ஒரு பிள்ளையுடைய ஹல் கபல்தும் தமரத ஃபுஆதி, நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களோட உம்மா வாப்பா, அந்த சாதிர்ட உம்மோட வாப்பட உள்ளத்துல அவர் ஒரு கனி, அவர் ஒரு ஈரக்கொழுந்து. அல்லாவே கேட்கிறான் மலக்குமார், நீங்க என்னது அடியானுடைய ஈரக்கொழுந்த சமரத்த ஃபுஆதி, ஈரக்கொழுந்து இறக்கத்துல ஊறி இருக்கக்கூடிய அந்த புள்ளையில ஜனாசா ரூஹ் எடுத்துக்கொண்டு வந்துட்டீங்களா? சொல்லுவாங்களாம் மலக்குமார்கள், நஅம். மாதா கால அப்தி இஸ்தர்ஜஅ, இன்னா லில்லாஹி. நாங்களோட பெற்றோருக்கும் இது ஒரு ஆறுதல் செய்தியா. வஹமிதக அல்ஹம்துலில்லாஹ், அந்த முடிவை பொருந்து கொண்டார். அல்லாஹ் எழுதினது நடந்ததுன்றது அந்த தாய் தந்தை உறுதியாகிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த தாய் தந்தைக்கு அல்லாஹ் தஆலா என்னத்தை நசீபாக்குறான்? அந்த பிள்ளைக்கு சம்முலவு பைத்தல், சொர்க்கத்தொரு மாளிகை கட்டி பைத்தல் ஹம்துன்னு பேர் வைங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அந்த அப்படியான மாளிகையையும் அந்த தாய் தந்தையால அந்த சாதிருக்கு அல்லாஹ் நசீபாக்குவானாக. மௌத்தான ஏனைய எல்லா பிள்ளைகளுக்கும் நசீபாக்குவானாக. அதே நேரத்தில் எங்களுக்கு தௌபாவுக்குரிய காரணமாக இந்த ஜனாசாக்கள் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. குர்ஆனோட தீனோட நாங்க நேசம் கொள்றது. பாருங்க, இன்றைக்கு அந்த உம்மா இல்ல, வாப்பா இல்ல, ஓதி கொடுத்த உஸ்தாத் இல்ல, அந்த புள்ள பாடமாக்கின குர்ஆன் இல்ல, அந்த புள்ள தொழுத தஹஜ்ஜுத் இருக்கு, அந்த புள்ள ஓதின ஓதல்கள் இருக்கு. சுப்ஹான். உண்மையிலே அந்த மதரசாவுடைய அதிபர் உஸ்தாத்மார் நிர்வாகிகளுக்கும் அல்ல ஆறுதலையும் மன அமைதியை கொடுக்கணும். பாவம் தவிச்சு கொண்டிருப்பாங்க. நாங்க தேவையில்லாத விமர்சனங்களை தவிர்ந்து, குறிப்பாக அந்த தாய் தந்தைகிட்ட நாங்க ஒரு செய்தியா சொல்றோம். 300க்கும் அதிகமான இந்த மாணவர்கள், அதே மாதிரி இந்த கண்ணியமான உஸ்தாத்மார்கள் எல்லாரும் சேர்ந்து சாதிருக்கும் அவரோட மௌத்தான அந்த வாலிபர்களுக்கும் அந்த மாணவர்களுக்குமாக வேண்டி ஜனாசா தொழுகிறோம். இப்படி நாடெல்லாம் இன்றைக்கு துஆல ஈடுபடுறாங்க. சில பள்ளிகள்ல ஜும்மாவுக்கு பின்னாலே தொழுவாங்க காயிப் ஜனாசா. உண்மையிலே எங்களோட ஊர்கள்லேயும் அவர் இங்க இருந்ததை வச்சு அதிகமான எங்களோட தொடர்புகள் கொண்டு கேட்கிறாங்க. அவர் இங்கிருந்து போய் 4-5 மாதம் ஆனாலும் அவர் எங்களோட மாணவர் தான். அவரை விட்டு நாங்க தூரமாக இல்லை, இடத்துல வித்தியாசம் பார்க்காது, இல்முன்ற உறவுல நாங்க அவரெல்லாம் உண்டு. இஹ்சான் ஹஸரத்துல மாணவர். அந்த பெற்றோர் கூட்டத்துல ஒரு கண்கலங்கக்கூடிய காட்சி, அந்த வீடியோ முன்ன மீது அந்த வாப்பா, அந்த உறவுகள், அந்த உஸ்தாத்மார்கள், நிர்வாகிகள் எல்லாரும் இருந்த சபையில சுபஹானல்லாஹ், சிபகத்தல்லாஹ் என்று ஆரம்பிச்சு, தில்க உம்மத்துன் கத் ஹலத் லஹா மா கஸபத் வலக்கும் மா கஸப்தும் வலா துஸ்அலூன அம்மா கானூ யஅமலூன் என்று நாங்க மனதால இந்த 30வது ஜுஸுனுடைய கடைசி ஆயத்தை, அவர்கள் செய்தது அவர்களுக்கு, லஹா மா கஸபத் வலக்கும் மா கஸப்தும், நீங்க சம்பாதித்தது உங்களுக்கு, அல்லாஹ் அனைத்தையும் அறிந்திருக்கிறான், அல்லாஹ்வுக்கு நீங்க செய்யக்கூடிய எல்லாம் தெரியும் என்ற அந்த சூரத்துல் பக்ரா அலிஃப் லாம் மீம் முதல் கடைசி ஆயத்தை முடிச்சாரு. அல்லாஹ் அவரை சொர்க்கவாதியாக ஆக்கி வைக்கணும். உண்மையான ஒரு தௌபா செய்யுங்கோ. இந்த புள்ளைக்காக வேண்டி இந்த கிழமையிலிருந்து வாரக்கிழமை வராங்காட்டி இஸ்திக்ஃபார், துஆக்கள், குர்ஆன்கள் அதிகமாக ஓதி அவர் ஒரு சொர்க்கவாதியாக அல்லாஹ் ஆக்கி வைக்கணும் என்று தனிப்பட்ட முறையில் துஆ செய்யுங்கோ. என்ன சரி அவரால் தவறுகள் நடந்திருந்தா உஸ்தாத்மார்களோ, நிர்வாகிகளோ, மாணவர்களோ அல்லாஹ்வுக்காக வேண்டி மன்னிச்சிடுங்கோ.
இன்றைய தினம் புனித அல் குர்ஆனை மனனம் செய்து முடித்த சம்மாந்துறையைச் சேர்ந்த அல் ஹாஃபில் சாதிர் ஜஸீல் அவர்களுக்கும் அவர்களுடைய உஸ்தாத் அஷேக் எஹ்சான் சலீமி ஹசரத் அவர்களுக்கும்
قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.